என் பேர் Kavitha Selvaraj, Asian gold medalist kabaddi. Indian டீமுக்காக விளையாடி இருக்கேன். நாலு வருஷம் international gold medalist, Asian gold medalist, Indian team கேப்டனாக இருந்திருக்கேன். Indian team two thousand twenty three Asian nineteenth Asian கேம்ஸில் வந்து இந்தியன் டீம் கோச்சாக இருந்து கோல்டு மெடல் எடுத்து கொடுத்துருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அவார்டு எனக்கு கிடச்சிது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து அவார்டு வந்து நேஷ்னல் அவார்டு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதுவும் பிரைம் பிரசிடென்ட் கையால் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப நான் ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து உருவாகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அவார்டு வந்து ஸ்பெஷலான அவார்டு எனக்கு. ஏன்னா வந்து நான் நாலு இன்டர்நேஷ்னல் விளையாடும் போது அர்ஜுனா அவார்டு போடுறதுக்கு தவறு, அதாவது இது பண்ணல, போடல நான். அது அப்போ அதுக்கப்புறமா ரொம்ப நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி போட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு அவார்டு நான் போட்டிருந்தா இன்னத்துக்கு ஒரு அவார்டியாக அர்ஜுன் அவார்டியாக இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அது எனக்கு டபுள் சந்தோஷம், ரெட்டிப்பு சந்தோஷமான எனக்கு இது தயான்சந்த் அவார்டு கிடச்சிருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷலான அவார்டு. இப்போ ஒரு பிளேயராக இருந்து அச்சீவ் கோல்டு மெடல் எடுத்தவங்களுக்கு, அதில் கண்டினியூவாக அதே ஃபீல்டில் இருந்து ஒரு கோச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அவார்டு. இந்த award life time achievement award. இந்த அவார்டு கிடைச்சதுருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவிலேயே கபடியில் ஃபர்ஸ்ட் விமன் தயான்சந்த் அவார்டி அப்படின்ற பேரையும் நான் வாங்கியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டிலையும் ஃபர்ஸ்ட் விமன் தயான்சந்த் அவார்டி அப்படின்ற பேரையும் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஹிஸ்ட்ரி. நான் ஒரு அர்ஜுனா அவார்டாக இருந்திருந்தா கூட ஒரு பத்தில் ஒருத்தராக தான் இருந்திருப்பேன். ஆனால் இந்த தயான்சந்த் அவார்டு இப்போ எனக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் இப்போ கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஸ்பெஷலாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ஹிஸ்ட்ரியில் வரக்கூடிய அளவுக்கு இந்த அவார்டு என்னை நிலைநிறுத்தி வச்சிருக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உமன்ஸ் வந்து நிறைய பேர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் கபடியில் வந்து நம்ம இந்தியன் டீம்லேருந்து செலக்ட் ஆகவே இல்லை. அது ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு. திருப்பியும் நான் கம் பேக் வந்திருக்கேன். என்ன மாதிரி நான் இப்போ ஒரு கோச்சாக, இந்தியன் டீம் கோச்சாக இருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பிளேயர்ஸை உருவாக்கணும், இந்தியன் பிளேயர்ஸை உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வந்து விளையாடுறதுக்கு பெண்களை அனுப்புறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் உங்களை எப்படி கபடிக்கு அனுப்புனாங்க, உங்களுக்கு அதில் எப்படி ஈடுபாடு இருந்தது, அப்போ வீட்டில் என்னென்ன சிக்கல்களை நீங்கள் சந்திச்சீங்க, இந்த விளையாட போகக்கூடாது அந்த மாதிரி அந்த மாதிரி
எல்லாருக்கும் வரக்கூடிய சிக்கல் தான் நம்ம எனக்கும் வந்தது. எங்கள் அம்மா வந்து என்னை அனுப்பவே இல்லை. நான் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பேன். எங்கள் அம்மா அனுப்பவே இல்லை. டூ தௌசண்டில் வந்து நான் டென்த் கிளாஸ் படி படிச்சுட்டு இருக்கேன். அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, போதும் விளையாண்டது. எங்கள் சார்லாம் வந்து கூப்பிட்றதுக்காக வருவாங்க. எங்கள் அம்மா காலில் விழுந்தே கும்பிட்டாங்க, வேண்டாம் வேண்டாங்க சார், எங்கள் பொண்ணு விட்டுருங்க சார், ஏன்னா வந்து எனக்கே உடம்பு சரியில்லை, நீங்கள் கூப்பிட்டு போகும்போது எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா, அப்போல்லாம் மொபைல்ஸ் அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது, அதனால எதனா ஒன்று எனக்கு ஆச்சுன்னா என் பொண்ணுக்கு யார் தெரியப்படுத்துவா, வேண்டாங்க சார் அப்படின்னுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பொம்பளை பொண்ணு சார், ஏதாவது அடிபட்டதுன்னா என்ன ஆகுறது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் வச்சிருக்கிறது அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க சார், ஏதாவது ஒன்று அடிபட்டதுன்னா கட்டி கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுட்டாங்க. அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணாலும் கபடி என்ன திருப்பியும் திருப்பியும் வலுக்கட்டாயமாக அப்பப்போ போயிட்டே தான் இருந்தேன் நான்.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்தில் இறந்துட்டாங்க. இறந்துட்ட பிறகு திருப்பி எங்கள் அப்பா வந்து என்னை, சரி பரவாயில்ல உனக்கு அதுதானே விருப்பம், நீ போய் விளையாடு, உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது எங்கள் அப்பா தான். நான் இந்த தருணத்தில் வந்து இந்த அவார்டு வந்து எங்கள் கபடிக்காக நான் சமர்ப்பிக்கிறேன், எங்கள் கபடி அசோசியேஷனுக்காக சமர்ப்பிக்கிறேன், இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, எல்லாத்துக்கும் மேலே இந்த கடவுளுக்கு வந்து thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் ஏன்னா கபடியை விட்டு எத்தனையோ வாட்டி விலகி சென் போனாலும் என்னை திருப்பி திருப்பி கொண்டு வந்து இந்த கபடியில் வச்சு இன்னும் நாலு பேரை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு என்னை திருப்பி கொண்டு வந்திருக்காங்க இந்த கடவுள். அவங்க எனக்கு இதை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட நோக்கத்தை வந்து நான் நிறைவேற்றுவேன்.